எல்லோருக்கும் வணக்கம். விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்றால் என்ன? அதை இப்பொழுது நாம் பார்ப்போம். பகவான் விஷ்ணு நம்மை காக்கும் கடவுள். அவர் வைகுண்டத்தில் இருப்பவர். நம் வாழ்விற்கு பிறகு வைகுண்ட பதவியை அளிப்பவர். வைகுண்ட பதவி என்றால் நாம் மோட்சத்தை அடைந்து பிறகு இந்த வாழ்விற்கு வந்து துன்பப்பட வேண்டாம். பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபடலாம். பகவான் விஷ்ணுவை நாம் வணங்கி வந்தால் தீராத பிரச்சனைகள் தீரும். இப்பொழுது நாம் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பற்றி பார்ப்போம். ஒவ்வொரு வருடமும் 4 விஷ்ணுபதி புண்ணிய காலங்கள் வரும். தமிழ் மாத கணக்கின்படி வைகாசி, ஆவணி, கார்த்திகை மற்றும் மாசி மாதங்களில் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரும். விஷ்ணுவுக்குரிய மாதங்கள் பிறக்கும் நேரம்தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம். இது ஏகாதசிக்கு நிகரான புனிதமான நாளாகும். இந்த நாளில் மகாவிஷ்ணுவையும் தாயாரையும் நினைத்து வணங்கி வந்தால் தீராத குடும்ப பிரச்சனைகள் தீரும். சித்திரை, ஆடி, ஐப்பசி, தை ஆகியவை பிரம்மாவுக்கு உரிய புண்ணிய காலங்கள். ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி ஆகியவை சிவனுக்குரிய புண்ணிய காலங்கள். விஷ்ணுபதி புண்ணிய காலத்தின் போது நம்முடைய பிரச்சனைகளையும் வேண்டுதல்களையும் மனமுருகி பகவான் விஷ்ணுவிடம் சொல்லலாம். நியாயமான கோரிக்கைகள் எதுவானாலும் அடுத்த 3 விஷ்ணுபதி காலம் முடிவதற்குள் நிறைவேறும். ஏகாதசி விரதத்தை விட பல மடங்கு உயர்வானது இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். ஏகாதசி விரதம் பல நன்மைகளை தரும். ஏகாதசியை விடவும் மிக சிறந்த பலனை தரவல்லது விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த புண்ணிய காலத்தின் போது மகாவிஷ்ணு மற்றும் மகாலட்சுமியின் துதிகளை கூறி நமது சக்திக்கு இயன்றவரை பூஜைகள் செய்யலாம். விஷ்ணு கோவிலுக்கு போக முடியாதவர்கள் வீட்டிலேயே பூஜை செய்து மனதார வேண்டுதலை கூறி வணங்கலாம். விஷ்ணுபதி புண்ணிய காலத்தின் போது ஆராதனை செய்யலாம். அபிஷேகம், புதிய வஸ்திரங்கள் சார்த்துதல் போன்றவை செய்யலாம். தான தர்மங்களும் செய்யலாம். அன்னதானம், ஆடை, மஞ்சள் சரடு, வளையல் போன்ற மங்கள பொருட்கள், காலணிகள், நீர்மோர், பானகம், பால் போன்றவை தானம் செய்யலாம். பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்யலாம். ஹோமம், வடமொழி தமிழ்மொழி வேத பாராயணம், நாம சங்கீர்த்தனம், பஜனைகள் செய்யலாம். ஆலயம் முழுவதும் அரிசி மாவு கோலம் போட்டு அகல் தீபங்கள், விளக்குகள் ஏற்றலாம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் விரதம் இருப்பவர்களுக்கு மன அமைதி கிடைக்கும், மோட்சமும் கிடைக்கும். இந்த புண்ணிய காலத்தில் விரதம் இருப்பவர்களுக்கு அந்த மகாலட்சுமியின் அருளும் ஸ்ரீமன் நாராயணனின் அருளும் நிச்சயம் கிடைக்கும்.
ஒருவர் ஒருமுறை இந்த விஷ்ணுபதி புண்ணியகால விரதத்தை அனுஷ்டிப்பது பல ஏகாதசி விரதங்களை அனுஷ்டிப்பதற்கு சமமாகும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தின் போது பகவானுக்காக விரதம் இருந்து அவரை வேண்டி வழிபட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्यानगम्यं वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैकनाथम्।